நாகர்கோவில் ஸ்பெஷலுங்க டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பருப்பே இல்லாமல் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. ஹோட்டல்லாம் இந்த மாதிரி சுவையில் தான் பண்ணுவாங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு டிஃபன் சாம்பார் பண்ண போகிறேங்க. டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டிஃபன் சாம்பார். பருப்பு இல்லாமல் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு உருளைக்கிழங்க தோலை சீவி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டுங்க ஒரு நாலு பல்லு பூண்டு பெரிய பூண்டாக போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி, மூணு பச்சை மிளகா, அப்புறமா ரெண்டு வெங்காயம் பெருசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றி, ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க. கொஞ்சம் உப்பும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. அஞ்சு விசில் நாலு விசில் வைங்க, நல்லா குழஞ்சிரும். அப்போ தான் நல்லா மசிச்சு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் சாம்பார் வந்து. இப்போ நாலு விசில் விட்ருக்கேன் நான். நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. ஏர் நல்லா அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா குழையா வந்துருச்சுங்க. தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி ஒரு மிக்சர் வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். தண்ணியை வந்து திருப்பி நம்ம அதிலே ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு மேசரை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கீரை மத்து கடை இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. ஈஸியாக மசிஞ்சிருங்க உங்களுக்கு. நல்லா அவிய விட்டுட்டோம் நம்ம, நல்லா அவிஞ்சிருச்சு. அதனால் ஈஸியாட்டு மசிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போட்டு பண்ணி பாருங்கங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எத்தனையோ டிஃபன் சாம்பார் வச்சு பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கங்க, நம்ம வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் வந்து. இப்போ நம்ம மசிச்சு எடுத்தாச்சு. வடிகட்டின தண்ணியை ஆட் பண்ணிடலாம். இப்போ எக்ஸ்ட்ராவும் நம்ம தண்ணியை ஆட் பண்ணணும். தண்ணி போல் வைக்கணுங்க. நம்ம லாஸ்ட்டில் வந்து கடலை மாவு ஆட் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி போல் வச்சுக்கிடணும். கடலை மாவு வந்து உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ கடலை மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்காங்க. சாம்பார் வந்து அடுப்பில் கொதிக்கிறதுக்கு விட்டாச்சு. இப்போ கடலை மாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் காணாது. ஃபஸ்ட்டு உப்பு போட்டிருந்தோம், காணாது. அதனால் கூட கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கடலை மாவையும் ஆட் பண்ணியாச்சு. உடனே கிண்டி கொடுங்க. இந்த கட்டி கட்டி ஆயிரும். இப்போ எவ்வளோ திக்காயிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி போல் இருந்தால் தான் அந்த சாம்பார் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஹோட்டலெல்லாம் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு தான் தண்ணியாக வைப்பாங்க. மல்லித்தழை தூவியாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். தாளசத்துக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
கடுகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், வரமிளகாய் ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு நம்ம தாளிச்சத்தை சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் கட்டி காயம் போட்டிங்கன்னா இப்போ போடணும்னு வேண்டாம். கட்டி காயம் போடலைன்னா லாஸ்ட்டில் பவுடர் போட்டு தாளிச்சத்தில் போட்டு இறக்கிக்கோங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். நாலு இட்லி சாப்பிட்றவங்க பத்து இட்லி சாப்பிடுவாங்க. எத்தனை இட்லி சாப்பிட்டாங்கிறதே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக சாம்பார் ரெடிங்க. இப்போ இட்லியை பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பஞ்சு போல் ரேஷன் அரிசியில் இட்லியை வச்சுருக்கேன். எவ்வளோ ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இட்லி வந்து அட்டகாசமான பருப்பு இல்லாத டிஃபன் சாம்பார் ரெடிங்க.
பருப்பு இல்லாமல் இட்லி சாம்பார் பண்ணியாச்சுங்க. டிப்பன் சாம்பார் இட்லிக்கு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. உண்மையிலேயே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பருப்பு இல்லாமல் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் வீடியோவில் சந்திப்போம். பாய்.